நாங்கள் புளியஞ்சோலை போயிட்டுருந்தோம். புளியஞ்சோலை போயிட்டுருக்கப்போ பார்த்தீங்கன்னா போகிறதுக்கு ஒரு நாலு கிலோமீட்டர் முன்னாடி ஒரு பெரிய மரம் இருந்துச்சு. அந்த மரத்துக்கு கீழே ஒரு கட்டடம் இருந்துச்சு. அது கொஞ்சம் பழடைஞ்சு போய் கட்டடம் இருந்துச்சு. ஒருவேளை பழைய காலத்து கோயிலா இல்லை அரண்மனை மாதிரியா அந்த மாதிரி என்னான்னு தெரியல. சரி, அதனால் போய் பக்கத்தில் போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அங்கே போனால் அங்கே பக்கத்தில் அந்த தோட்டத்துக்காரர் இருந்தார். அவர்கிட்டே கேட்டோம். அதை பற்றி தான் இப்போ பார்க்க போகிறோம். வாங்க கேட்கலாம்.
வெள்ளைக்கார ஆட்சியில் நெல் களஞ்சியம்.
அது இப்போ எல்லாம் இதாக இடிஞ்சு போயிடுச்சு.
இப்போ ஒன்றும் இல்லைங்க, அது பழுதடைஞ்சு போச்சு.
ஆ, எத்தனை வருஷம் இருக்குது கட்டி?
அது வந்து மூ
அதெல்லாம் சொல்ல முடியாதுங்க. அதெல்லாம் மூணு தலைமுறை ஆச்சு
ஆ, மூணு முந்நூறு வருஷம் மேலே ஆயிடுச்சு.
இருக்கும்.
இப்போ பராமரிப்பு இல்லாமல் இருக்குங்க.
பராமரி
பராமரிப்பு இல்லை.
உள்ளே போக முடியுமாங்க?
ஆ, பூரா சீண்டாரம் செடி செத்தை.
உள்ள எல்லாம் சீன்றமாக இருக்கும்.
அதெல்லாம் உள்ளுக்கு போய் ஒன்றுமே கிடையாது.
உள்ளே போக முடியாதா?
செடி செத்தை
வெளியே இருந்து மட்டும் பார்த்துக்கலாம்.
ஆ பார்க்கலாம்.
அப்படி சுற்றி பார்க்கலாம், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
முன்னாடி ஒரு காலத்தில் நம்ம இங்கேருந்து என்ன சொல்கிறோமோ அது எதிரொலிக்கும்.
பேசும்.
அப்படி எங்கேருந்து போய்
ஆமாம், நம்ம சத்தம் சவுண்டு விட்டோம்னா அதுக்கு சவுண்டு அப்படியே கேட்கும்.
ஆமாம், என்ன சவுண்டு வர்றோமோ அதே சவுண்டு எதிரொலிக்கும்.
உள்ளே இருந்து கேட்கும்.
ஆ, எதிரொலிக்கும்.
ஆ, அதில் எதிரொலிக்கும்.
சரிங்க சரிங்க. ஜமீன் இது மாதிரியா?
ஆமாம்,
ஆமாம், அந்த காலத்தில் மன்னர்கள் ஆட்சியில்
ஆட்சி ஆட்சியில் அது அந்த நெல், சோளம்,
ஆ
சேரர் சோழர் பாண்டியர் மூணு பேர் வாழ்
கம்பு, அந்த தவசம்லாம் அதில் கொட்டுற மாதிரி களஞ்சியம், நெல் களஞ்சியம்.
ஆ
வாழ் நெல் களஞ்சியம்,
ம்,
சரி.
நவதானியங்கள் சேமிக்கிற இடம்.
கவர்மெண்ட் இப்போ என்ன அது பண்ணல.
ஆஹும்,
அது ஒன்றும் அதை பற்றி ஆட்சியமே ஒன்றுமே இல்லை.
ஸ்டெப் எடுக்கல.
சரி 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 சரிங்க, போய் வீடியோ எடுத்துகிட்டு வரோம்.
அந்த ஸ்டெப் எடுத்து வேலை பார்க்கல. ம், ஆ பாருங்க
ஆ, பார்த்து போகணும்.
ஆ ஆ
கீழே.
இல்லை, இந்த பக்கம்லாம் போகலாம், இப்போ உள்ளே போயிடக்கூடாது.
ஆ உள்ளே உள்ளே போக போகலாமா இல்லை
ஆமாம், போகிறதுக்கு எது பூரா செடி செத்தை.
போகலாம்,
கீழே பார்த்து போகணும்?
ஆ, பூச்சி புழு இருக்கும்,
செடி சத்தையாக இருக்குது,
சரி சரி.
அதுதான், வேறு ஒன்றும் இல்லை.
பார்த்து உச்சார
ம், ஏன்னா புழங்காமல் கிடக்குல்ல, அதனால் பூச்சி புழு வரும், செடி செத்தை இருக்குது.
ஆ சரி. ஆமாம் ஆமாம்.
கொஞ்சம் சேர்ந்து. ஆனால் சுற்றி ரவுண்டு வரலாம்.
ஆ சரி. இப்போ நம்ம போகிறது அது என்னடா தானிய களஞ்சியமா? வெள்ளைக்காரங்க கட்டின தானியங்கள் சேமித்து வைக்கிற இடம்.
வெள்ளைக்காரன் வெள்ளைக்காரன் இருக்கும்போது இருந்த இடம் இப்போ.
ஆனால் இது இப்போது இப்போ எல்லாம் வந்து இடிஞ்சு போய் பராமரிப்பு இல்லாமல் வெறும் செங்கலாக கிடக்குது. இங்க பாருங்க, பெரிய மரம் தெரியுது. அந்த மரத்துக்கு கீழே தான் வயலுக்கு நடுவில் கட்டி வச்சுருக்காங்க.
அந்த காலத்தில் எதிரொலிக்குமாமா?
ஆமாம், அங்கேருந்து பேசுனால் இங்கே சத்தம் கேட்குமா? பா, எவ்வளோ பெரிய அரச மரமாடா அது?
ம், தெரியல.
அரச மரம், அரச மரம் தான். இங்க பாருங்க, பெரிய அரச மரம் கட்டடம் இதான். பா, பெரிய கட்டடமாக இருக்குது. செங்கல் கிட்டத்தட்ட முந்நூறு வருஷத்துக்கு மேலே இருக்கும். ஐநூறு வருஷம் கிட்ட இருக்கலாம்னு சொல்கிறாங்க. ஓ, தெரிச்சு ஓடுது ஆடெல்லாம் பார்த்துட்டு.
ஆடு ஓடுது.
மரத்தெல்லாம் வெட்டி நீட்டாக சுத்தம் பண்ணி வச்சுருந்தேன். ஏன்னா ஒரு போகிற வரவங்க போகிறவங்க பார்த்துட்டா போகலாம்.
சுற்றுலா பயணிகள். ஹலோ,
என்னடா வாசலே காணோம்.
பாதையை காணோம் ஒன்றுமே.
தெரியல, இங்கிட்ட போய் பார்க்கலாம். அப்பா, இங்கே ஏதோ ஒரு பாதை மாதிரி தெரியுது. கீழே பார்த்து வாங்கடா. ஏய் இல்லைடா தம்பி, பாதை இல்லைடா, வழியே இல்லைடா. வேற எங்கே இருக்கு?
அங்கிட்டு போகணும், அந்த சைடு எது இருக்கான்னு பார்ப்போம்.
உள்ளே போய் எப்படி இருக்குது?
இதான் பாதையாட்டுக்கு. பாதை மாதிரி கூட இல்லை, ஏதோ ஜன்னல் மாதிரி இருக்குது. அது ஜன்னலில் உடச்சி எடுத்துருக்காங்க.
உள்ளே போய் எட்டி பார்க்கலாமா? உள்ளே எட்டி பார்த்தா ஃபுல்லாக தெரிய மாட்டேங்குதா?
கேமரா உள்ளே போடும். ஆனால்
கீழே பார்த்து போங்கடா, ஏதாவது பூச்சி பூச்சி இருக்கு.
உள்ளே பார்த்து போங்க, உள்ளே யாராச்சும் இருக்கா?
ஃபஸ்ட்டு இங்கிட்டு பார்த்துக்குவோம். வரலாம் வரலாம்
மேலே பார்த்துங்க, மேலே பாம்புலாம் இருக்கும்.
வருங்க.
இது ஒரு ரூம், அது ஒரு ரூம், ரூமும் தனித்தனியாக இருக்குது.
ஓ ஆமாம் ஆமாம்
ஏய் ஆமாண்டா, செவுரு இருக்குல்ல குறுக்க.
ம் அது தனியாக அங்கிட்டு இருக்குது, இது தனியாக அங்கிட்டு இருக்குது.
ஆமாம்.
இங்கே செவுரு இருக்கு பாருங்க குறுக்க. பாருங்க, பால் அடிஞ்சு பங்களா.
ஒரு ரூமுக்கு ஒரு பாதை இருக்கு. இந்த ரூமுக்கு இதான் பாதை. பிரித்து பிரிச்சு
பாதையில் தூக்கி கொட்டுவாங்களாட்டுங்க ஏணி வச்சு.
நான் அதில் ஓரளவுக்கு பாதை இருக்குது.
செங்கல் ஒரு எப்படி இருக்கு? முழுசு முழுசு செங்கல் எப்போ செங்கல் ஆகிருக்கும்.
செங்கலை பற்றி செங்கலை பற்றியா?
இது கொஞ்சம் நீட்டாக இருக்கான்னு தோணுதா?
நீட்டாக இருக்க மாதிரி இருக்கு.
அப்படி உள்ளே போங்க, பார்த்துட்டு போங்க.
பாம்புன்னு சொன்னோடனே மிரண்டு போயிட்டான். இல்லை இருக்கீங்களா?
போ உள்ளே போ உள்ளே போ.
மாப்பிள்ள மாப்பு
யாராவது இருக்கீங்களா?
மாப்பு வச்சுட்டேன் ஆப்பு. என்னலாம் எவ்வளோ பெரிய ஆளு உள்ளே வந்து பார்ப்போம்னா நம்மள யார் என்ன பண்ண முடியும்?
பா பயங்கரமாக இருக்குது, பால் அடைஞ்சு பங்களா.
பரவாயில்ல, அந்த காலத்து ஆட்டம் இன்னும் ஓரளவு ஸ்ட்ராங்காக தான் இருக்குது பார்த்தீங்களா?
ஏ அப்புறம் அடிச்சா முடியாதுப்பா.
ஏய் ஒழுங்காக பராமரிச்சிருந்தா என்ன நல்லா இருந்திருக்கும்ல.
இன்னும் ஸ்ட்ராங்காக தானே இருக்குங்க பாருங்க.
பேய் பேய் பேய்.
மேலே மேலே வெயில மேலே அங்கே இல்லை. அம்மா அதான் பங்களா பேய் இருக்க பங்களா.
அவ்வளோதாங்க. இந்த கட்டடம் தான் ரோட்லேருந்து பார்க்குறப்போ நல்லா பிரம்மாண்டமாக தெரிஞ்சிச்சு. பக்கத்தில் வந்து பார்த்தா எல்லாம் பாழடைஞ்சு போய் ரொம்ப டேமேஜ் ஆகி போய் கிடக்குது. ஒழுங்காக பராமரிக்கலை. ஒரு அந்த காலத்தில் கட்டினா தானிய களஞ்சியம் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா புளியஞ்சோலை பக்கத்து போனால் மறக்காமல் அந்த சைடு போய் பார்த்துட்டு வந்துடுங்க. என்ன கொஞ்சம் சுத்தம் பண்ணி வச்சுருந்தாங்கன்னா நல்லா இருந்திருக்கும்.